அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்று வரைக்கும் நாங்கள் தொழுகின்ற வணக்க வழிபாடுகள் எங்கு எங்களுக்கு கடமையாக்கப்பட்டது என்றால் அந்த மஸ்ஜிதை வைத்து சொல்லப்படுகிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியாக செய்யப்படுகின்ற இறை வணக்கங்களிலே மிக உன்னதமான வணக்கமாக நாங்கள் பள்ளிவாசலை மதிக்கிறோம். மஸ்ஜிதை மதிக்கிற பொழுது இவ்வாறாக இந்த மஸ்ஜித் இன்று வரைக்கும் இருக்கப்படுகின்ற இந்த மஸ்ஜித் அக்ஸா என்று சொல்லப்படுகின்ற இந்த தூய்மையான பள்ளிவாசல் யார் யாரெல்லாம் தன்னுடைய ஆட்சியின் கீழால் நடைமுறைப்படுத்தினார்கள் என்றால், வரலாற்று ரீதியாக உமையா ஆட்சியிலே அப்துல் மலிக் மர்வான் என்று சொல்லக்கூடியவர் ஹிஜ்ரி 73ஆம் ஆண்டு கடைசியாக அதனை புனர்நிர்மாணம் செய்கிறார்கள். அதற்கு முன்னதாக உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் அவை செப்பனிடப்பட்டிருக்கிறது. அப்பாசி ஆட்சியிலே உமர் பின் அப்துல் அசீஸ் என்று சொல்வர்களின் ஊடாக அந்த ஆட்சியின் ஊடாக மஸ்ஜித் அக்ஸா அழகாக புனர்நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது. என்றிருந்தாலும் இந்த மஸ்ஜிதுகளை பற்றி வரலாற்றை திருக்குர்ஆன் எவ்வாறு சிலாகித்து கூறுகிறது என்றால், அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிற பொழுது, இன்ன அவ்வல பைத்தி உதிய லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக்கன் வஹுதல் லில் ஆலமீன். இந்த உலகத்திலே பூமிகளிலே முதலாவது வைக்கப்பட்டிருக்கின்ற ஆலயம் அல்லாஹ் தஆலா மக்காவை சொல்லுகிறான். பிபக்கத்த முபாரக்கன், அது எப்படிப்பட்டது என்றால் அல்லாஹ்வுடைய அருளும் பரக்கத்தும் சொரிந்த ஒரு இடம். அந்த இடத்திலே நீங்கள் கூடுவீர்களாக இருந்தால் வஹுதலில் ஆலமீன், யாரெல்லாம் அங்கு ஒன்று கூடுகிறார்களோ அவர்களுடைய உள்ளங்களிலே தூய்மையான வெளிச்சத்தையும் தூய்மையான கொள்கையையும் நேரான பாதையும் அவர்களுக்கு வழிகாட்டப்படும் என்பதை அல்லாஹ் தஆலா ஒரு பரக்கத்தை வைத்திருக்கிறான். மக்காவிலே தொழப்படுகின்ற ஒவ்வொரு ரக்காத்துக்களுக்கும், மதீனாவிலே தொழப்படுகின்ற ஒவ்வொரு ரக்காத்துக்களுக்கும், மஸ்ஜித் அக்ஸாவிலே தொழப்படுகின்ற ஒவ்வொரு ரக்காத்துக்களுக்கும் ஏனைய மஸ்ஜிதுகளை விட மிக பன்மடங்கு அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு கணப்பொழுதிலும் வைத்திருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வரலாற்றை பற்றி சொல்லுகிற பொழுது சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்லஹு. அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கப்படுகிற பொழுது, மக்காவிலே ரசூலுல்லாஹ் இஸ்லாத்தை போதிக்கின்ற பொழுது அந்த சமுதாயத்துடைய இன்னல்களுக்கும் துயரங்களுக்கும் ஈடு கொடுக்க முடியாத நிலையிலே அல்லாஹ் தஆலா ஒரு கட்டளையை இருக்கிறான். மஸ்ஜிதுல் ஹராமிலே இருந்து இலல் மஸ்ஜிதுல் அக்ஸா, எங்கோ இருக்கிற பாலஸ்தீனத்தில் இருக்க பூமியில் இருக்கிற மஸ்ஜித் அக்ஸாவை நோக்கி நீங்கள் பயணம் மேற்கொள்ளப் போகிறீர்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலுல்லாஹை பற்றி சொல்லப்படுகிற பொழுது ஒரு நாள் இரவிலே கனவு காண்பிக்கப்படுவதை போன்று வகை அறிவிக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹுடைய நெஞ்சு இரண்டாக பிளக்கப்படுகிறது. இரண்டாக பிளந்து தங்கத்திலான தண்ணீரை கொண்டு ரசூலுல்லாஹுடைய உள்ளம் தூய்மையாக கழுகப்பட்டு, நாங்கள் சொல்வோமே இன்று சத்திர சிகிச்சை செய்யப்படும் என்று உலகத்திலே வரலாற்றிலே சொல்ல முடியும். சத்திர சிகிச்சை செய்யப்பட்ட ஒரு மனிதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் தஆலா வானவரின் ஊடாக அந்த சிகிச்சை அளிக்கப்பட்டு ரசூலுல்லாஹ் புராக் என்று சொல்லக்கூடிய ஒரு வாகனத்திலே அமர்ந்து கொண்டு மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி பயணம் மேற்கொள்கிறார்கள். அந்த பயணம்தான் ஹிஜ்ரத்தை போன்ற ஒரு மிஃராஜுடைய பயணம். இராவளி பயணத்தை மேற்கொண்டு அக்ஸாவை அடைந்த பொழுது அக்ஸாவிலே இருந்து ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக 7 வானத்தை கடக்கிறார்கள். இந்த பயணம், அந்த இராவளி பயணத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே வைத்து நிகழ்த்தப்படுகின்ற ஒரு இடம். பல்தத்துன் தய்யிபத்துன், தூய தேசம், வரப்புன் கஃபூருன், மன்னிக்கும் இரட்சகனும், அப்படியான ஒரு பூமி பாலஸ்தீன பூமி என்பதை அடையாளப்படுத்தப்படுகிறது. எப்படி சொல்கிறான் அல்லாஹ்? பாரக்னா ஹவ்லஹு, அல்லாஹ் தஆலா அந்த சூழ்ந்த பிரதேசம் எல்லாம் பரக்கத்து பொருந்தியதாக சொல்கிறான். இது என்னுடைய அத்தாட்சிகளிலே ஒன்று, இந்த பாலஸ்தீன பூமி. இப்படியாக அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அங்கிருந்து நபிகளாருக்கு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. என்ன? அல்லாஹ் தஆலாவிடத்திலே கேட்கப்படுகின்ற முதலாவது சன்மானம் என்ன தெரியுமா? 50 நேர வக்துக்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கடமையாக்கப்படுகிறது. அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலிருந்து சொல்லப்படுகிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சென்று நீங்கள் கேளுங்கள், இவற்றை உங்களால் சமூகம் நிறைவேற்ற முள்ள மாட்டார்கள், அல்லாஹ்விடத்திலே மன்றாடி நீங்கள் குறைத்துக் கொண்டு வாருங்கள். 5 நேரம் குறைக்கப்பட்டது. இப்படியாக 9 கட்டங்களாக சென்று 45 வக்துக்கள் குறைக்கப்பட்டு உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இதையும் நீங்கள் குறைத்து விட்டு வாருங்கள் அல்லாஹ்விடத்திலே என்று சொன்னார்கள். நான் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு நான் வெட்கப்படுகிறேன், இதுவோடு நிறுத்திக் கொள்கிறேன் என்று கடமையாக்கப்பட்ட அந்த வக்து தொழுகை மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய பயணமாக இருக்கிறது.
அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட மஸ்ஜித் அக்ஸாவுடைய பிரதேசத்திலே, பாலஸ்தீன பூமியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவேதான் கிறிஸ்தவ சமூகம் எங்களுடைய மோசஸ் இங்குதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இந்த பனி இஸ்ரவேல சமுதாயத்தினர் நிறைய பேர் இதற்காக போராடுகிறார்கள் என்பதை வரலாற்றின் ஊடாக நிரூபிக்கப்படுகிறது. இந்த தூய தேசத்திற்காக வேண்டி பல்வேறு சமூகங்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றிருந்தாலும் அவை முஸ்லிம் சமுதாயத்தினுடைய மிகப்பெரிய சொந்தமானது. அது பாலஸ்தீன பூமியில் இருக்கிற ஒரு கையில் கவன் ஊடாக எதிரிகளை தாக்கிக் கொண்டிருக்கிற சிறுவர்களுக்கு சொந்தமானது அல்ல, அங்கு போராடுகின்ற இயக்கங்களுக்கு சொந்தமானது அல்ல. ஹமாஸுக்கும் ஏனைய அல் கைதாவுக்கும் இதர போன்ற அமைப்புகளுக்கும் சொந்தமானது கிடையாது. உலகத்திலே யாரெல்லாம் முஸ்லிம்கள் என்று பேர் சூட்டப்படுகிறார்களோ அத்தனை பேருக்கும் அவை சொந்தமான பூமி என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அந்த பூமியை பற்றி சொல்லுகிற பொழுது வலி சுலைமான ரீகன் ஆசிஃபத்தன் தஜ்ரி பிஅம்ரி அர்லி அல்லதி பாரக்னா ஃபீஹா. அந்த பூமி எப்படிப்பட்டது தெரியுமா? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிர்வகித்த ஒரு பூமி, அரசராக இருந்த ஒரு பூமி. ரீகன் ஆசிஃபத்தன், வேகமான காற்றை கூட சுலைமானுக்கு நாங்கள் வசப்படுத்தி கொடுத்தோம். தஜ்ரி அம்ரி இலல் அர்தி, அவருடைய கட்டளைகளை அப்படி எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய சிறந்த தூய்மையான ஒரு பூமிக்கு சென்று விடு கட்டளையிடுவார்கள். பாரக்னா ஃபீஹா, எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? அந்த செய்திகளை கொண்டு போகக்கூடிய இடங்கள் சூழ்ந்திருக்கிறது, அல்லாஹ்வுடைய அருள் சூழ்ந்திருக்கிற ஒரு பூமி. வகுன்னா பிக்குல்லி ஷைஇன் ஆலிமீன், ஒவ்வொரு பொருளை பற்றியும் அறிந்திருந்தோம் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். அந்த பூமிக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? காற்றை வசப்படுத்தி கொடுக்கப்பட்ட ஒரு பூமி. பிராணிகளுடைய பேச்சுக்களை அம்மா கேட்கின்ற, பேசுகின்ற சத்தங்களை கேட்கின்ற உணர்வுகளை கொடுத்த அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு கொடுத்திருந்தான். இப்படி பனி இஸ்ரவேலர்கள் இருந்துதான் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு தூதரையும் தேர்வு செய்தான். இறுதியாக அனுப்பப்பட்ட தூதர் குரேசி கோத்திரத்திலிருந்து வரப்பட்ட ஒரு தூதர் தான். மக்காவிலே வெளிச்சியை ஏற்படுத்திய ஒரு தூதர் தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமே மக்காவிலிருந்து தெரிவு செய்யப்படுகிறார்கள். பனி இஸ்ரவேல் சமுதாயத்தினர்கள் இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எங்களை கேவலப்படுத்தி விட்டான், இன்று போராட்டம் நடக்கிறதே, என்ன சொன்னார்கள்? பாலஸ்தீனத்தில் இருக்கிற இஸ்ரவேலுடைய நெதன்யாகு சொல்லுகிறார், போராடுகின்ற அந்த குழுக்கள் சொல்லுகிறது, மூசாவுடைய ஹாரூனுடைய இறைவன் எங்களை தத்தளிக்க விட்டு விட்டான், எனவே எங்களை எதிரிகள் தாக்குகிறார்கள். அல்லாஹுவை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ஆனால் மனதளவில் கொள்கை கிடையாது. இதுதான் பனி இஸ்ரவேலர்கள் அன்றும் அழிக்கப்பட்டார்கள், இன்றும் அவர்கள் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் எங்களுக்கு அடையாளப்படுத்துகிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ் தஆலா அந்த பூமியை பற்றி சொல்லுகிற பொழுது, யா கௌமி துகுலுல் அர்ல முகத்தஸத்தல்லதி, என்னுடைய சமுதாயத்தினரே, யா கௌம், என்னுடைய சமுதாயமே, தூய்மையாக்கப்பட்ட பூமியிலே நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள், தூய்மையாக்கப்பட்ட பள்ளிவாயிலில் நுழைந்து கொள்ளுங்கள். கத்தபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கென்று நிர்மாணித்திருக்கிற, பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கிற, எழுதி வைக்கப்பட்டிருக்கின்ற தூய்மையான அந்த மஸ்ஜிதின்பால், மஸ்ஜித் முகத்தஸின்பால் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று சமுதாயத்தினரே. வலா தர்தத்து அலா அதுபாரிக்கும், உங்களை ஒருபோது நீங்கள் புறமுதுகு காட்டி மிரண்டு ஓடி விடாதீர்கள். ஃபதன்கலிபு ஹாசிரீன், நீங்கள் அவ்வாறு செய்வீர்களாக இருந்தால் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா அந்த பூமியை பற்றி தூய்மையை சொல்லுகிறான். போராடுகிறார்கள். ஏன் தெரியுமா போராடுகிறார்கள் அவர்கள்? அந்த பூமியை பற்றி ஏன் போராடுகிறார்கள்? அல்லாஹ் மிக தூய்மையாக்கப்பட்ட ஒரு பூமியிலே நீங்கள் இருந்து கொள்ளுங்கள், உங்கள் எதிரிகள் உங்களை தாக்கம் செலுத்தினால் கூட அலாதுவாரிக்கும் நீங்கள் புறமுதுகு காட்டி மிரண்டு ஓடிவிடாதீர்கள், அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். ஃபத்தன்கலிபு ஹாசிரீன், மிரண்டு ஓடினீர்களாக இருந்தால் நீங்கள் நஷ்டம் அடைந்து விடுவீர்கள். எனவேதான் அந்த சிறுவர்கள் கூட அந்த சின்னஞ்சிறு பலஸ்தீன பூமியிலே அந்த சின்ன சிட்டுக்கள் எல்லாம் சிறகடிக்கும் அந்த சிட்டுக்கள், நாளைய மழலை மொழி பேசுகின்ற சிட்டுக்கள் அல்லாஹ்வுடைய பூமியிலே இருந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய அந்த தூய தேசத்தின் அவருடைய மண்ணுக்கு இரட்சகன் என்ற உணர்வோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த தூய தேசத்தை நாங்கள் எங்கு காணாவிட்டாலும் அல்லாஹ் மறுமையில் எங்களுக்கு காண்பிப்பான் என்ற உணர்வுகளோடு நடமாடிக்கொண்டிருக்கிறார்கள். யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 95 வருடங்களாக யுத்த பூமியாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியாக ஒரு நாள் அந்த பாலஸ்தீன பூமியிலே மஸ்ஜித் அக்ஸாவிலே ஒரு உபதேசம் நடத்துகிறது மார்க்க அறிஞரினால். ஒரு உபதேசம் மார்க்க அறிஞரினால் நடாத்தப்படுகிற பொழுது எப்படியான உபதேசம் என்றால், இந்த பூமியிலே வாழுகின்ற வரைக்கும் ஷஹீத் எனும் அந்தஸ்தோடு நாங்கள் மரணிக்க வேண்டுமாக இருந்தால் இந்த பூமியிலே நாங்கள் போராட்ட வீரர்களாக இருக்க வேண்டும்.
இந்த பூமிக்கு விடிவு கிடைக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற பொழுது எங்குமே வாழ முடியாது. ஹிட்லரினால் அழிக்கப்பட்ட ஒரு யூத சமுதாயத்தினர் இடமே இல்லை என்று வாழுகின்றவர்களுக்கு முஸ்லிம்கள் அடைக்கலம் கொடுக்கின்ற ஒரு சகோதரத்துவ உணர்வுள்ளவர்கள் எங்குமே அடைக்கல முடியாது என்றிருக்கின்ற தைமு என்று சொல்லக்கூடிய ஒரு பிரதேசத்திலே துருக்கியின் ஒரு பகுதியிலே முஸ்லிம்களால் கொடுக்கப்பட்ட ஒரு இடம்தான் அவர்களுக்கு. கடைசியாக என்ன செய்தார்கள்? வீட்டுக்குள்ளே இருந்து கொண்டு அந்த வீடை எங்களுக்கு சொந்தமானது என்று இன்று போராடுகின்றார்கள். இவர்களுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று கிளர்ந்த ஒரு சமுதாயத்தினர் தான் பாலஸ்தீன பூமியில் வாழுகின்றவர்கள். அப்படியாக இருக்கிற பொழுது இந்த உபதேசத்தை கேட்டவுடனே ஒரு பெண்ணுள்ளம் எப்படி நினைக்கிறது என்றால், நான் ஒரு மார்க்க அறிஞரை, இஸ்லாமிய போதகர் நான் திருமணம் முடிக்க வேண்டும், அந்த திருமணத்தின் ஊடாக எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும், அந்த ஆண் குழந்தை நான் குதிரை வீரனாக பயிற்றுவிக்க வேண்டும், வாள்களால் எதிரிகளை கொலை செய்ய வேண்டும் என்ற உணர்வுள்ள ஒரு குழந்தை எனக்கு பிறக்க வேண்டும், அதன் பயிற்றுவிப்பிலே இந்த பாலஸ்தீன பூமிக்கு விடிவு கொடுக்க வேண்டும் என்று மன்றாடுகிறாள். அந்த தினத்திலே மன்றாடுகிற பொழுது இந்த மன்றாட்டம் ஒரு அறிஞரின் காதுகளுக்கு எட்டப்படுகிறது. அந்த அறிஞர் திருமணம் முடிக்கப்படுகிற பொழுது ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கிறது. சிறு வயதில் இருந்து குதிரை வீரனாக பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு இளைஞன் இளம் சமுதாயத்துக்கு தலைவனாக மாற்றப்பட்டு இந்த பலஸ்தீன பூமிக்கு நான் விடிவு கொடுப்பேன் என்று 1947ஆம் ஆண்டு சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களினால் அப்துல் மலிக் மர்வானுக்கு பிறகு பலஸ்தீன பூமி சொந்தமாக கொடுக்கப்பட்டதென்றால் சலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் சிலுவை யுத்தத்திற்கு அடித்தளமிட்ட சிலுவை யுத்தத்தை முறியடித்து பாலஸ்தீன பூமிக்கு சொந்தமாக கொடுத்தார் துறப்பை. அந்த தாயுள்ள நினைத்த ஒரே குழந்தை அந்த சலாஹுத்தீன் அய்யூபி என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களை, ஏன் இதை சொல்கிறேன் என்றால், ஒவ்வொரு தாயுள்ளம் நினைக்க வேண்டும், என்னுடைய குழந்தை வயிற்றிலே சுமக்கப்படுகிற பொழுது, அவன் இந்த உலகத்திலே பிரசவிக்கப்படுகிற பொழுது அல்லாஹ்வுடைய கலாமை ஏற்றவனாக, ஈமானிய உணர்வுள்ளவனாக இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த தாயுள்ளம் செய்த பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். தூய தேசத்திற்கு ஒரு விடுவை சலாஹுத்தீன் அய்யூபி அவர்களினால் 1947ஆம் ஆண்டு விடுதலை கொடுக்கப்பட்ட அந்த பாலஸ்தீன பூமி இன்று வரைக்கும் முஸ்லிம் சமூகத்தினால் போராட்ட வீரராக இருந்து கொண்டிருக்கிறது.
எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியாக அந்த பாலஸ்தீன வரலாறு நீண்டு கொண்டு செல்வதை பார்க்கிறோம். அல்லாஹு தாலா மக்காவை கண்ணியப்படுத்தினான், மதினாவை கண்ணியப்படுத்தினான். மஸ்ஜிதுல் அக்ஸா உலகத்திலே தொழுகை நிலைநாட்டப்படுவதற்கு முஸ்லிம்களுடைய முதலாவது கிபிலா, அந்த கிபிலா பிறகுதான் அல்லாஹு தாலா மக்காவை மாற்றி அமைத்ததை நாங்கள் பார்க்கிறோம். அந்த முதலாவது கிபிலா எங்களுடைய உள்ளத்திலே ஈமானிய உணர்வுகளோடு எப்படியாக அலைமோதுகிறது என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். இன்று அந்த குழந்தைகள் எப்படி போராடுகிறார்கள் என்பதை ஒரு கணம் சிந்தித்தால் ஒவ்வொரு குழந்தைகளும் எப்படி போராடுகிறார்கள் தெரியுமா? ஒவ்வொரு சில 15-20 நாட்களுக்கு முன்னால் 20 வினாடிக்குள் ஒவ்வொரு குழந்தை அந்த பூமியிலே சஹீதாக்கப்படுகிறது. ஹமாஸுடைய ஒரு தலைவர் வேண்டுகோள் விடுத்தார், என்ன தெரியுமா? உலகத்தில் இருக்கிற முஸ்லிம் சமுதாயத்தினரே, நாங்கள் செத்து போய்விட்டோம் என்பதற்காக எங்களுக்கு ஜனாசா தொழுவிக்காதீர்கள், நீங்கள் செத்து போய் இருக்கிறீர்கள் என்பதை சவுதியை உனக்கு அடைமானமாக சொல்லுகிறேன் என்று அடையாளம் விட்டார்கள். ஏன் தெரியுமா விட்டார்கள்? அவர்கள் ஒருபோதும் போராட்டத்திலே பின்வாங்கவில்லை. பல அதுவரைக்கும் நாங்கள் ஒருபோதும் புறமுதுகு காட்ட மாட்டோம். இந்த யூதர்களை கைகளிலிருந்து பாலஸ்தீனம் விடுவிக்கின்ற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடரும். எங்களுக்காக நீங்கள் செய்கின்ற வேலை என்ன தெரியுமா? ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வ தப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ஒவ்வொரு தொழுகையிலும் முஸ்லிமாக இருக்கிற ஒவ்வொரு ஆண்மகனும் ஒவ்வொரு பெண்ணும் எப்படி தெரியுமா எங்களுக்கு பிரார்த்திக்க வேண்டும்? ரப்பனா அஃப்ரிக் அலைனா, எங்களுக்கு இறைவா பொறுமையை தந்தருவாயாக என்று பிரார்த்தியுங்கள். வசப்பித் அக்தாமனா, இந்த யூதர்கள் தாக்குகிற பொழுதும் எங்களுடைய கால்களை நகர்த்தி புறமுதுகு காட்டாமல் இருப்பதற்காக எங்களுடைய கால்களை நகர்த்தி கொள்வதற்காக வசப்பித் அக்தாமனா என்று பிரார்த்தியுங்க. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், இந்த காபிர்களுக்கு எதிராக அல்லாஹ் எங்களுக்கு உதவியை தந்தருள்வானாக என்று பிரார்த்தியுங்கள். வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்களிடத்தில் உணவு நாங்கள் கேட்கவில்லை, உங்களிடத்தில் மின்சாரம் கேட்கவில்லை, நீர் கேட்கவில்லை. நீங்கள் கேட்க வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வ தப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் என்ற வார்த்தையை நீங்கள் அனுதினம் தொழுகையிலே பிரார்த்திக் கொள்ளுங்கள். எங்களை அல்லாஹ் புறமுதுகு காட்டாமல் நிலைத்து போராடக்கூடிய உணர்வை தந்தர வேண்டும் என்று நீங்கள் எங்களுடைய கால்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று பிரார்த்தியுங்கள் என்று எங்களை சொல்கிறார்கள். அப்படியான ஒரு பிரார்த்தனை செய்கின்ற உள்ளங்களாக எங்கள் உள்ளம் இருக்கிறதா? அல்லாஹ் எவ்வளவு சந்தோஷத்தையும் மகிழ்வையும் தந்திருக்கிறான். அந்த தூய தேசமாக ஆகுவதற்கு, அந்த பலஸ்தீன பூமி அல்லாஹ்வுடைய மன்னிப்புள்ள ஒரு இடமாக மாறுவதற்கு எப்படியெல்லாம் அந்த சமூகம் போராட்டி சஹீதனும் அந்தஸ்தோடு மரணிக்கிறார்களோ அப்படியான ஒரு அந்தஸ்தை எங்களுக்கும் அல்லாஹ் தந்திர விட்டாலும் அந்த பிரார்த்தனை செய்கின்ற உள்ளங்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.
அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தூய்மையான தேசமும் மன்னிக்கும் லட்சங்களும் என்ற அல்லாஹ்வுடைய திரு வாக்கிற்கு எதிராக வாக்கினுடைய சொல்லுக்கு அமைவாக ஒரு சில செய்திகளை ஞாபகப்படுத்தினேன். அந்த தூய தேசம் என்பது வெறுமனே அங்கு போராடுகின்ற ஒரு சில குழுக்களுக்கும் இளம் சமுதாயத்திற்கும் சொந்தமானது. யாரெல்லாம் உலகத்திலே முஸ்லிம்கள் என்று நாங்கள் பேர் சொல்லப்படுகிறோமோ அத்தனை பேருடைய உள்ளத்திலே உணர்வு இருக்க வேண்டும். என்னுடைய தொழுகையிலே நான் முதலாவது கிபிலா அங்குதான் இருக்கிறது. மறுமையுடைய அடையாள சின்னமாக ஒரு சில செய்திகளை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அடையாளப்படுத்தினார்கள். அந்த செய்திகளை பார்க்கிற பொழுது மறுமையுடைய காட்சிகளை அடையாளப்படுத்துவதற்கு அந்த பாலஸ்தீன பூமி ஒரு செய்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது. யூத சமுதாயத்தினருக்கும் என்னுடைய சமுதாயத்தினருக்கும் பாரிய யுத்தம் நிகழாத வரை இந்த உலகம் அழிக்கப்படாது. எனவே அது ஒரு யுத்தமாகவும் இருக்கலாம் அல்லது பிறதொரு யுத்தமாகவும் இருக்கலாம். 45க்கு மேற்பட்ட நாள்களால் தொடர்ந்து அங்கு யுத்த களரிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய விதிமுறைகளை தாண்டி ஒருபோதும் இஸ்லாமியர்கள் போர் தொடுப்பது கிடையாது. இஸ்லாம் சொல்லுகின்ற விதிமுறை, பலன் தரக்கூடிய மரங்களை, சிறுவர்களை, வயோதிபர்களை இவர்களை கொலை செய்ய முடியாது. அதனால் தான் யுத்த விதிமுறையை அங்கு போராடுகின்ற ஹிஸ்புல்லாக இருக்க முடியும், அமைப்பாக இருக்க முடியும், ஹமாஸ் அமைப்பாக இருக்க முடியும், ஹூதி அமைப்பாக இருக்க முடியும், ஜிஹாதி அமைப்பாக இருக்க முடியும். அத்தனை அமைப்புகளும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறையின் பிரகாரம் இந்த பாலஸ்தீன பூமி எங்கள் கைகளிலே அடமான சின்னமாக ஏற்படுகின்ற வரைக்கும் அந்த போராட்டம் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஏன் தெரியுமா? தூய தேசமாக நாங்கள் மாற்றுவோம். இப்படியான நிகழ்வுகள் காணாத வரையில் மறுமை ஏற்படாது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்யப்பட்ட ஒரு பிரதேசம் அரபு தீபகற்பம்.
நெருப்பு தீப்பிழம்புகளால் சூழப்படாத வரையில் மறுமை ஏற்படாது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்ட செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். இத்தனை அம்சங்கள் பொதிந்திருக்கிற இந்த பூமியில் இவ்வாறு போராட்டம் செய்கின்ற அந்த பிஞ்சு உள்ளங்களுக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு கணம் கூட பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ் எனக்கு நியமத்தை தந்திருக்கிறான், அருளை தந்திருக்கிறான், பரக்கத்தை தந்திருக்கிறான். அந்த பூமி தூய தேசமாக எப்படி இருக்க வேண்டுமோ அதே போன்றும் எங்களுடைய பிரதேசம் தூய தேசமாக மாற வேண்டுமாக இருந்தால் எங்கள் உள்ளங்களிலிருந்து கசடுகள் அழுக்குகள் நீக்கப்பட்டு தூய்மையான உள்ளத்தோடு எப்பொழுது நாங்கள் மாற்றம் பெறுகிறோமோ அப்பொழுதுதான் எமது பிரதேசமும் ஒரு தூய பிரதேசமாக மாறும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு வரலாற்றுக்காக பாலஸ்தீன பூமியிலே போராடுகின்ற ஒரு இளம் சிறுவனை அழைத்து கேட்கிறார்கள். அந்த சிறுவனிடம் கேட்கப்படுகின்ற ஒரு கேள்வி என்னவென்றால், எல்லா நாடுகளிலிருந்தும் அந்த பூமியை நோக்கி பயணங்களை மேற்கொண்டால், அந்த மஸ்ஜித் அக்ஸாவுக்கு சென்றால் நன்மைகளை அல்லாஹ் தஆலா அள்ளித் தருகிறான். வேற எந்த பள்ளிகளுக்கும் போக முடியாது. மக்கா, மதீனா, மஸ்ஜித் அக்ஸா இவைகளை பார்வையிட்டால் அல்லாஹ் கூலிகளை தருகிறான். வெறுமனே கபர்கள் இருக்கிற பள்ளிகளுக்கு செல்வதோ அல்லது எங்கோ இருக்கிற ஒரு தர்காவுக்கு சென்றால் நன்மைகள் கிடைக்கப் போவது கிடையாது. இந்த மூன்று மஸ்ஜிதுகள் மாத்திரமே உங்களுக்கு நன்மைகளை அள்ளித் தருவது நோக்கினூடாக பயணிக்க முடியும். அப்படியான ஒரு பயணத்திலே ஒரு சிறுவனை அழைத்து கேட்கிறார்கள், இந்த பாலஸ்தீன பூமியிலே உனக்கு வாழ்வதற்கு நிம்மதி கிடையாது, நிம்மதியாக உண்ண முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக கற்றலை உனக்கு ஈடுபடுத்திக் கொள்ள முடியாது. அப்படி இருக்கிற பொழுது உன் தாயும் தந்தையும் இழக்கப்பட்டிருக்கிறாய், உன் உறவுகள் கிடையாது. இப்படியான ஒரு தருணத்திலே எங்களோடு பயணத்தை மேற்கொண்டால் உனக்கு நிம்மதியான தூக்கமும் நிம்மதியான எல்லா சௌகரியங்களும் நாங்கள் தருகிறோமே என்று சொன்ன உடனே அந்த பிஞ்சு உள்ளத்திலிருந்து எழுந்த கேள்வி என்ன தெரியுமா? இன்றோடு நான் உங்களோடு புறப்படுகிறேன், நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? நான் இந்தியாவுக்கு உங்களோடு பயணத்தை மேற்கொண்டால், நான் அங்கு மரணித்தால் சஹீதனும் அந்தஸ்து எனக்கு கிடைக்குமா? இந்த பாலஸ்தீன பூமியிலே நான் சஹீதனும் அந்தஸ்தோடு மரணிக்கிறேன், அதற்காகவே எனக்கு போராட்டம் என்று சொல்லுகிறான். எப்படி ஈமானிய உணர்வு!
அல்லாஹ் தஆலா அந்த ஈமானிய உணர்வுகளை வைத்திருக்கிறான். ஒவ்வொரு குழந்தைகளும் மரணிக்கிற பொழுது அன ஷஹீத், நான் ஷஹீதாக்கப்படுகிறேன். குழந்தை மரணிக்கிறது, தாய் பார்த்துக் கொண்டிருக்கிறான், தந்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தை மரணிக்கிற பொழுது அவர்கள் கவலைப்படவில்லை. என்னுடைய குழந்தை தூய்மையான தேசத்திலே மரணிக்கிறது, அல்லாஹ்விடத்திலே ஷஹீத் எனும் அந்தஸ்தோடு சென்றடையட்டும். ஒரு செய்தியை சொன்னால் ஒரு பெண்மணி, நான் இரவிலே தூங்குகிற பொழுதும் கூட ஹிஜாபோடும் புர்காவோடும் தூங்குகிறோம். ஏன் தெரியுமா? எதிரிகளின் ஏவுகணைகள் எங்கள் மீது தூங்குகிற பொழுது அடிபட்டால், எங்களுடைய உயிர்கள் பறிக்கப்படுகிற பொழுது, சஹீதாக்கப்படுகிற பொழுது, அந்நிய சமுதாயத்தினர் ஒரு அந்நிய ஆண் என்னுடைய முகத்தை பார்க்க கூடாது என்ற உணர்வோடும் புர்காவை அணிந்து கொண்டு தூங்குகிறோம் என்று சொல்லுகிறார்கள் என்றால், எங்களுடைய குழந்தைகளிடத்திலே எப்படியான ஈமானிய உணர்வும் ஈர்க்கப்பட்டிருக்கிறது. பல்தத்துன் தய்யிபத்துன், தூய தேசம், அந்த தூய தேசத்துக்காக வேண்டி மீண்டும் ஒரு சொல்கிறேன், ரப்பனா அஃப்ரிக் அலைனா ஃபன்சுர்னா வதப்பித் அக்தாமனா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் என்ற வார்த்தையை அனுதினம் ஒவ்வொரு தொழுகையிலும் அவர்களுக்காக பிரார்த்தியுங்கள். அந்த சமுதாயம் ஒரு சுதந்திர பறவைகளாக அந்த பூமியிலே வாழ வைப்பதற்கு நாங்களும் அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி மன்றாடி அவர்களுடைய சுகதுக்கங்களிலும் நாங்கள் கலந்து கொள்ளுகின்றவர்களாக எங்களை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருஹு இன்னஹு லகஃபூருர் ரஹீம்.